தல அஜித் நடிச்சிட்டு வர vivegam படம் வர ஆகஸ்ட் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இந்த நிலையில இதே தேதியில ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருந்த ஒரு சில படங்களோட ரிலீஸ் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதா கூறப்படுது. இந்த நிலையில இதே ஆகஸ்ட் 11ஆம் தேதி விஷாலோட அண்ணி ஸ்ரேயா ரெட்டி நடிச்சிருக்க andava kanom திரைப்படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்கு. அஜித் படம்னா கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான தியேட்டர்லயும் ரிலீஸ் ஆகுங்கிறதால andava kanom படத்திற்கு நல்ல தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம்னு கூறப்படுது. அதனால இந்த படத்தோட ரிலீஸ் தேதி கடைசி நேரத்துல மாத்த வாய்ப்புள்ளதா கூறப்படுது. அதையும் மீறி வெளியிடுற முடிவை படக்குழுவினர் எடுத்தா அண்டா எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்னு சமூக வலைத்தள பயனாளிகள் கருத்து கூறிட்டு வராங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.